கும்பகோணத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் பிறந்த நாளை முன்னிட்டு ரோட்டரி சங்கம் அன்பு மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச இருதய பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். கும்பகோணத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் ஏராளமான திமுக மற்றும் பல்வேறு கட்சி சேர்ந்த நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், வணிகர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் சட்டமன்ற உறுப்பினர் இல்லத்திற்கு சென்று சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகனுக்கு மாலை அணிவித்து, சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து ரோட்டரி சங்கம் மற்றும் அன்பு மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச இருதய பரிசோதனை முகாம் அன்பு மருத்துவமனையில் ரோட்டரி சங்க தலைவர் இசையரசு தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் ரோட்டரி சேர்ந்த செயலாளர் சந்திரசேகர், பொருளாளர் வெங்கட்ராமன், சமூக பணி இயக்குனர் மருத்துவர் நெடுஞ்செழியன், சமுதாய பணி இயக்குனர் மருத்துவர் நெப்போலியன், இறுதி ஆலோசனை மற்றும் இருதய சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ராமச்சந்திரன், முதுநிலை இருதயம் நுரையீரல் மற்றும் இரத்த நாளம் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் புனிதகுமார், பொது மற்றும் அதி தீவிர சிகிச்சை நிபுணர் மருத்துவர் செந்தில்குமார், பொது மற்றும் நுரையீரல் நோய் மருத்துவர் அழகுராஜா, முன்னாள் ரோட்டரி சங்க ஆளுநர் பாலாஜி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த முகாமில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.